வணக்கம், நான் நிர்மல். நீ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டேன்னா, இந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. சரியா? நீ முதல்ல என்ன சமூகத்தை சேர்ந்திருக்கிற? இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா? நீ யாரு? இந்துன்னு உன்னை சொல்கிறாங்க. சரியா? ஆனால் இந்துவுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நீ பிறந்திருக்கிறனால நீ என்னவா இருக்கிற? தமிழனா இருக்க, தமிழ் பேசுகிற. சரியா? தமிழ் பேசக்கூடிய இந்துவா நீ இருக்கிற. சரியா? ஆனால் இந்து மதத்திலேயே சாமி கும்பிடாதவங்களாம் இருக்கிறாங்க, நம்மள மாதிரி. சரி, அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? நாத்திகர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்து மதத்தில் ஒரு அங்கம். ரைட்டா? ஆனால் அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குது தெரியுமா? அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டேன்னா, யார் எல்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பதில் போட்டிருக்காங்கன்னு கேட்டால், யாரெல்லாம் கிறிஸ்தவன் இல்லையோ, யாரெல்லாம் முஸ்லீமுகள் இல்லையோ, யாரெல்லாம் பார்சிகள் இல்லையோ, யாரெல்லாம் பௌத்தர்கள் இல்லையோ, யாரெல்லாம் சீக்கியர்கள் இல்லையோ, மிச்சம் இருக்க யாரெல்லாம் திபெத்தியர்கள் இல்லையோ, மிச்சம் இருக்கிறவன் எல்லாம் இந்துவான். இப்படி ஒரு கேடுகட்ட பதிலை எங்கேயாவது நீ பார்த்துருப்பியாடா? உன் ஸ்கூலுக்குள்ள ஒருத்தனை வந்து இப்போ யாரா ஒருத்தர் இப்போ ஒரு அடையாளப்படுத்துகிறாங்க. ஒருத்தர் ஒரு யாரா திருடன்னு கேட்டால், யாரெல்லாம் நல்லவன் இல்லையோ, யாரெல்லாம் கெட்டவன் இல்லையோ, யாரெல்லாம் ஆம்பளை இல்லையோ, யாரெல்லாம் பொம்பளை இல்லையோ, மிச்சம் இருக்கிறவெல்லாம் திருட்டு பையன்னு சொன்னால் காலில் கிடக்கிறது கழட்டி அடிக்க மாட்டாங்களா? நீ யாரான்னு கேட்டால் அந்த இவன் தாண்டா அவன் சொல்லணுமா வேணாமா? இந்து மதத்துக்கு இப்படி ஒரு விளக்கமும் யோக்கியதையும் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. சரியா? அப்படி இந்துங்கிற பேரை மொத மொத இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்கும் வழங்கினவங்க யாரு தெரியுமா உனக்கு? அதுதான் வெள்ளைக்காரங்க. வெள்ளைக்காரங்க வர்றதுக்கு முன்னாடி நீ வந்து ஒரு இந்து கிடையாது, நீ ஒரு சூத்திரன்னு சொல்லி வச்சிருந்தாங்கடா. சூத்திரன் சொன்னவன் என்ன பாப்பான்ட்ட போய் கேட்டா, நாங்கெல்லாம் பிரம்மாட்டந்து வந்தவன், நாங்கெல்லாம் சனாதானிக் அப்படின்றாங்கடா. சனாதானிக்குன்னா சொன்னா நமக்கு புரியாது. ஆனால் சூத்திரன்னா உன்னை கெட்டாவது சொல்லி திட்டுறாங்கன்னு அர்த்தம். இப்படிலாம் கேடுகெட்ட பேச்செல்லாம் இருக்கும். வெள்ளைக்காரனுக்கும் ஒன்றும் புரியலை, மண்டை குழம்பிருச்சு அவனுக்கு. என்னடா இங்கே வந்து பார்த்தா ஆளாளுக்கு ஒன்றை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஜாதி கீதியெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ அவனுக்கு இங்கே வந்து இருக்கிற பொருளை ஆட்டையை போட்டு போகணும். யாருக்கு? வெள்ளைக்காரனுக்கு. ரைட்டா? ஆட்டையை போட்டு போகும்போது இங்கே இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் தொற்று நோயில் விழுந்து செத்து போயிடக்கூடாது. ரைட்டா? இங்கே இருக்கிறவங்களெல்லாம் வேலை வாங்கணும். அப்போ குறைந்தபட்சம் அவனுக்கு என்ன வேணும்? கல்வி அறிவு வேணும். அதனால் வளைச்சு வளைச்சு இங்கிட்டு வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணா, ஸ்கூலை திறந்து விட்டான்டா. ஸ்கூலை திறந்து விட்டதுல அங்கேருந்து என்ன பண்ணா, பக்கத்துலேயே ஆஸ்பத்திரியை திறந்து விட்டான். வெள்ளைக்காரன் வந்த உடனே ஆஸ்பத்திரி ஸ்கூலையும் தாட்டு போட்டுன்னு திறந்து விடவும் நம்ம ஆளுங்க ஃபுல்லாக உள்ளே போய் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் என்ன படிக்க ஆரம்பிச்சாங்க? இங்கிலீஷு.
இன்னைக்கு வரைக்கும் இங்கிலீஷ் தேவைப்படுது இல்லை. ஆனால் இந்த பார்ப்பன கும்பல்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டனா, உடனேக்கு உடனே அவன் கொடுத்துருக்கக்கூடிய இங்கிலீஷை படிச்சுக்கிட்டு அவங்ககிட்டயே பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் வேலை மாதிரி எல்லா வேலையிலும் போய் உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு உன்னைய மாதிரி என்னைய மாதிரி இருக்கக்கூடிய ஆளுகளை ஃபுல்லாக நல்லா பண்ணை வேலை, பண்ணை அடிமை வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. இப்படிலாம் இந்தியா வந்து கேடுகட்டத்தனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கர்நாடகாவில் வந்துக்கிட்டு ஒரு புது பிரச்சனை கிளம்பிடுச்சு. அங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்கள் இருக்காங்க தெரியுமா? எல்லா சாமியும் கும்பிட்றவங்க இந்துக்கள். இயேசு சாமியை கும்பிட்றவங்க இந்துக்களா? அல்லாவை கும்பிட்றவங்க இந்துக்களா? ஆனால் லிங்காயத்துகள்னு சொல்லி சிவலிங்கத்தை கும்பிட்றவங்க அங்கே இருக்காங்கடா. உடனே இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், நீ தான் இந்து அப்படின்னு சொன்ன உடனே அங்கே பயங்கரமாக பயங்கர கோவப்பட்டாங்க. யோ, நான் இந்து கிடையாது, நாங்கள் எல்லாம் யாரு? லிங்காயத்துகள், புரியுதா? நாங்கள் இந்துக்கள் கிடையாதுன்னு சொல்லி அவங்க தனி மதமாக நாங்கள் இருக்கிறோம், இந்துக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? அவங்க சொன்னதுக்கு என்ன காரணம்னா, பசவண்ணா அப்படிங்கிற ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாத ஒரு இயக்க தலைவர் அவர். இந்திய தமிழ்நாட்டில் எப்படி பெரியார் பிறந்தாரோ அந்த மாதிரி கர்நாடகத்தில் பிறந்தவர் யாரு? பசவண்ணா. சரியா? அவர் தான் ஒரு தனி மதத்தை அறிவிக்கிறாரு. அந்த அந்த மதம் தான் என்னது? லிங்காயத்து மதம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டேன்னா, எங்களுடைய மதத்துல ஜாதி பேதம் கிடையாது, அதுதானே இந்த இந்தியாவுக்கு தேவை. சரியா? யாரையும் மேலே யாரையும் கீழே அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம். சரியா? நாங்க அடுத்த மனுஷங்களை வந்துக்கிட்டு அன்போட தான் பார்ப்போம். சரியா? கெட்ட வார்த்தை சொல்லி திட்ட மாட்டோம், சூத்துறேன் அப்படின்னு சொல்லி திட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரூல்ஸ் அண்ட் ஃபாலோவை வந்து ஃபாலோ பண்ணி வச்சிருக்காரா. அப்படி நிறைய மக்கள் கர்நாடகாவில் என்ன இருக்காங்க? லிங்காயத்துகளா இருக்காங்க. ஆனால் இந்த லிங்காயத்துக்களை ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க கேட்டால், இந்த பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் காரங்களும் நீங்களாம் இந்துக்கள், இந்து மதத்தில் வந்து சேருங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பிஜேபி கவர்மெண்ட் இருந்தால் இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? மோடி கவர்மெண்ட் மொட்டையன் கவர்மெண்ட் மாதிரி ஒரு மொட்டையன் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? எல்லாத்தையும் படித்து இந்துன்னு எழுதியிருப்பாங்கல்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பில். ஆனால் இப்போ அங்கே காங்கிரஸ் தலைவராக இருக்க முதலமைச்சராக இருக்கிறவர் யாரு? சித்தராமையா. அவர் எந்த கட்சி? காங்கிரஸா பிஜேபியா? காங்கிரஸ். அதனால அவர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டா, இங்க ஜாதி கட்டமைப்பு நம்ம சமூகத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. அந்த கட்டமைப்பை பிடுங்கி எறிவதற்கு பசவண்ணா போராடி இருக்கிறார். ஆகையால் அவருடைய தனி மத அந்த லிங்காயத்துக்களை தனியாக நாங்கள் அங்கீகரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். இனிமே வந்து ஓட்டு போடுற இடத்துல லிஸ்ட்ல வந்து கேட்டா, இப்போ உனக்கு ஒரு ஜாதி இருக்குல்ல, அந்த ஜாதியை கேட்பாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி. ரைட்டா? அதனால அந்த அந்த கணக்கெடுப்பை நீ சொல்லுவ.
ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்துன்னு நம்மளெல்லாம் எழுதிட்டு போயிடுவான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய லிங்காயத்தை வந்து இந்துன்னு இனிமேல் எழுத முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, தனி மதம், தனி மக்கள், அவங்களுக்கு தனி உரிமை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க லிங்காயத்துக்கள் அப்படின்னு தனியாக பதிய சொல்லிட்டார். யாரு? சித்தராமையா. அப்படி பதிய சொல்லிட்டா இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஓட்டு வர்றது குறைஞ்சிருமில்ல. ஒரு பிஜேபிக்கார ஒரு முஸ்லீம் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டான். ஒரு முஸ்லீம் வந்துக்கிட்டு ஒரு கிறிஸ்தவன் வந்துட்டு பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்களா? காங்கிரஸ்காரங்க முதல்ல வந்து மோடிக்கு ஓட்டு போடுவாங்களா? அப்போ லிங்காயத்து வந்துக்கிட்டு மோடிக்கு ஓட்டு போடுவாங்களா? ஏன்னா லிங்காயத்து சொல்றது வந்துட்டு மோடி சொல்றதுக்கு நேர் எதிரானது. ஸ்டாலின் வந்துக்கிட்டு மோடிக்கு ஓட்டு போடுவாரா? அந்த மாதிரி இங்கே எப்படி வீரமணி தாத்தா இருக்கிறாரு, அந்த மாதிரி அங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா லிங்காயத்துகள் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் முழுங்குற வேலையை பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க செஞ்சு பார்த்தாங்க. ஆனால் வேலைக்கு ஆகலை. அதனால என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அப்படி தட்டி தடவி உங்களுக்கு எல்லா உரிமையுமே நாங்கள் தர்றோம், எல்லா உரிமையும் தர்றோம், நீங்க இந்துக்களா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அங்க அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீ ஒரு கூந்தல் உரிமையை எனக்கு தர வேண்டாம், எங்களுக்கான உரிமையை எங்களுக்கு யார் கொடுத்துருக்குறா? பசவண்ணா கொடுத்துருக்கிறார். அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய பெரியார் மாதிரி. பெரியாரை விட பெரியார் அவர். அவரெல்லாம் பழைய காலத்து நூற்றாண்டு மனுஷங்க அவங்கெல்லாம். அவங்க ஒரு பெரிய வரைமுறை ஒரு தத்துவத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த தத்துவம் எந்த மனுஷனுமே கீழ்மைப்படுத்தலை, பெரிய அடிமைப்படுத்தலை. எல்லா மனிதர்களும் நல்லா வாழணும், சகோதரத்துவமாக இருக்கணும், சண்டை போட்டுக்க கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும்னு சொன்ன தத்துவம் அதுதான் இன்னைக்கு வேணும். ஆனால் இந்துத்துவ தத்துவம் என்ன சொல்லுது? நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், நான் மட்டும்தான் நல்லா சுகபோகமாக இருப்பேன், நீ எல்லாம் போய் வேலை பாரு, படிக்காத அப்படி சொல்லுது. அப்போ ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. அதனால தான் அங்கே பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் சித்தராமையா என்ன சொல்லிட்டாரு? எவன் என்னத்தா பண்ணினாலும் என்கிட்ட பருப்பு வேகாது, இங்கே லிங்காயத்துகள் தனி மதம்னு நான் அறிவிச்சது தான். யார் வேணா எப்படி வேணா வாங்க, உங்களை ஒரு கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரம் ஃபோர்ஸாக சூப்பராக அறிவிச்சு விட்டார். எப்படி நேரடியாக மோடியை எதுக்குற ஆள் யாரு? காங்கிரஸோட தலைவர் யாரு? எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியோடைய அசிஸ்டன்ட் தான் யாரு? கர்நாடகாவில் இருக்கிறது சித்தராமையா. அவங்க கவர்மெண்ட் தான் நடக்குது, காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் நடக்குது. அதனால சூப்பரான விஷயமெல்லாம் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மக்கள் முதலமைச்சர்களை செய்யறாங்க. இங்க தமிழ்நாட்டில் யார் இருக்கா? டைரக்டா திராவிட மாடல் கவர்மெண்ட் இருக்கு, மு.க. ஸ்டாலின் கவர்மெண்ட் இருக்கு. இவங்க நம்மளுடைய தத்துவம்லாம் யாருடைய தத்துவம்? தந்தை பெரியாருடைய தத்துவம். இப்போ தந்தை பெரியாருடைய தத்துவத்தை தான் உலகம் முழுக்க ஃபாலோ பண்றாங்க. இப்போ இந்தியாவில் வந்து தந்தை பெரியாருடைய தத்துவத்தை கையில் எடுத்துருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் பேர் என்ன?
ராகுல் காந்தி. இப்போ அவர் தான் இப்போ நம்மளுடைய தத்துவங்களை ஃபுல்லாக கையில் எடுத்து சொல்லட்டு சொல்லட்டுன்னு சொல்லட்டு சொல்லட்டுறாரு. அப்போது பாரதிதாசன் என்ன பாட்டு பண்ணாரு? மண்டை சுரப்பை உலகு தோளும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியாரை சொன்னார். அவர்தான் பெரியார். அப்போ பெரியாரோட தத்துவம் எங்கே போகுது? உலகம் முழுக்க முழுக்க போகுது. ஆகையினால லிங்காயத்துக்களை தனி சமூகம் ஒரு சமூகத்தினராக அறிவித்த சித்தராமையாவுக்கு நாம் வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். வாழ்த்துக்கள்னு சொல்லு, வாழ்த்துக்கள் முதல்வரேன்னு சொல்லிடு.
வாழ்த்துக்கள் முதல்வரே. பாய்.